பெரியோர்களே, தாய்மார்களே, அருமையாக பேசி அறுசுவை விருந்தளித்த 6 பேராசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருடைய பொன்னார் திருவடிகளையும் போற்றி வணங்குகிறேன். பாரியோடும் கொடை போக, பார்த்தனோடும் கணை போக, படர்ந்த வல்வில் ஓரியோடும் அறம் போக, உலகமறை வள்ளுவரோடு உரையும் போக, வாரி நரும் குழல் சூடும் மனைவியோடும் சுவை போக, மன்னன் செந்தி மாரியோடும் தமிழ் போன வல்வினையை என் சொல்லி வருந்துவேன் என்று தான் இருக்கும் போதே ஒரு இரங்கற்பா பாடிக்கொண்டவர் kannadasan. அற்புதமான தமிழ் அவனோடு போய்விட்டதே என்றுதான் வருத்தப்படுகிறோம். அவர் குடித்ததெல்லாம் விஷம், ஆனால் அவர் பேனாவிலிருந்து கொட்டியதெல்லாம் அமுதம். அது காதல் பாட்டும் அமுதம்தான், தத்துவ பாட்டும் அமுதம்தான், மொழிபெயர்ப்பும் அமுதம்தான், பகவத்கீதை உரையும் அமிர்தம்தான், தைப்பாவியும் அமுதம்தான், மாங்கனியும் அமுதம்தான், சிவகங்கை சீமை வசனமும் அமுதம்தான். அவன் போட்டது எது அசிங்கமா இருந்தது சொல்லுங்க? இன்றைக்கு இருக்கிற பத்திரிகை தாள் ஆளர்களுக்கெல்லாம் அவன் தாளாளர், அள்ளி கொடுத்த வள்ளல். அவன் சொன்னான், கம்பனிடம் சொல் சந்தம் கடன் கேட்டேன்னு. இன்னைக்கு வாழுகின்ற கவிஞர்களுக்கெல்லாம் வரியெடுத்து கொடுத்த கவிஞன் kannadasan. யார் பாடல, யார் எடுத்தாடல, கொஞ்சம் மாற்றிக்குவாங்க அவ்வளவுதானே தவிர kannadasan அத்தனை பேருக்கும் கவிப்பிச்சை கொடுத்திருக்கிறான். அவனுக்கு கம்பன் கொடுத்த மாதிரி, பாரதி கொடுத்த மாதிரி, இதை மறுக்கவே முடியாது. அது ஒரு தனி ஆராய்ச்சி பேசிக்குவோம். அற்புதமாக சொன்னார்கள். காதல், காதல்ல என்னென்ன ஒரு கோணத்தை பார்த்தான். போன் காதல், சமையல் காதல், பிரிஞ்சிருக்கிற காதல், ஏக்க காதல், சேர்ந்த காதல், விரக்தி காதல், கோப்பையில இருக்கிற காதல், கோப்பையை தூக்கி எறிஞ்ச காதல், இரண்டு மனம் வேண்டும் என்ற காதல், பார்வையில இடையில இடையை மறைத்த பாவையை பார்த்த காதல், மலர்த்தேன் மலர்ந்தேன் ஆன காதல், என்னென்ன கோணத்துல பார்த்தாங்க. சொன்னார்கள், பார்வைக்குள்ளே காதலை வைத்தது மட்டுமல்ல, காலடி ஓசையிலே காதலை கண்டான் என்றெல்லாம் சொன்னார். இப்ப kannadasan இப்ப பட்டிமன்றம் போட்டோம்னு சொன்னா இது யாருடைய மனசையும் புண்படுத்தாது. ரெண்டு பக்கமும் kannadasan புகழத்தான் பேசியிருக்காங்க. யாராவது கண்ணதாசனை குறைச்சு பேசியிருக்காங்களா? தரக்குறைவா விமர்சிச்சிருக்காங்களா? அவருடைய சொந்த வாழ்க்கையை விட்டுடுங்க, அவருடைய கவிதை எப்படி தூக்கி வச்சு பேசியிருக்காங்க. இது மாதிரி பாட முடியுமா? மகா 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 to the power of so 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 infinite, அப்படிதானே சொல்ல முடியும். யாராவது குறைச்சு சொல்ல முடியுமா? உயர்த்தி உயர்த்தி தானே பேச முடியும். கம்பன் சொன்னா இந்த பொண்ணை பத்தி ஒரு பட்டிமண்டபம் போடலாமான்னா என்னன்னா, உலகத்துல ரெண்டு பொருள் பட்டிமண்டபம் போடலாம். கடவுள் இருக்கு இல்ல, சீதைக்கு இடுப்பு இருக்கு இல்ல. இந்த ரெண்டு பொருளை தான் பட்டிமண்டபம் போடலாம்னா, பரம்பொருள் என்ன யாருக்கும் இல்லை உண்டு என நின்ற இடைக்கும் இடுக்கண் செய்தார். பரம்பொருள் என்ன யாருக்கும் இல்லை உண்டு இல்லை உண்டு, இடையா அது இடையா அது இல்லாதது போல் இருக்குது.
இல்லாதது போல் இருக்குது, அது இருக்கு, பட் not visible. கடவுள் மாதிரி கடவுள் இருக்கு, புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். அப்படி கம்பனை கொண்டு வந்து என்ன லாவகமா எழுதியிருக்கான். பரம்பொருள் என்ன யாருக்கும் உண்டன இல்லை என நின்ற இடைக்கும் இடுக்கண் செய்தார்னா புலவருக்கு படிச்சது அல்லது கம்பன்ல அந்த கலன் அணி படலத்தை பாடுற கோலங்கான் படலத்தை சொன்னவங்களுக்கு தான் தெரியும். ஆனா கண்ணதாசன் பாட்டு அவனும் வீதியில பாடுறான், இடையா அது இடையா அது இல்லாதது போல் இருக்குதுங்கிறான். இப்படி பாடக்கூடிய கண்ணதாசன் காதல வெரைட்டி கொண்டு வந்து வைத்தார்கள் என்றார்கள். காதல் என்பது தேன்கூடு, அதை கட்டுவதென்றால் பெரும் பாடுன்னா. காதல் என்பது தேன்கூடு, அதை ஒரு நிமிஷம் களைச்சிடலாம், ஆனா கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும்னு. காதல் என்ற கூட்டை, அந்த தேன் கூட்டை, அது தேன், ஆனா ரசிக்கலைன்னா அது தேள். ஆக அந்த காதல் என்கிற தேன்கூட்டை கம்பன் என்னென்ன வகையில அனுபவித்தானோ அதுக்கு மேல திரை உலக கம்பனான கண்ணதாசன் அனுபவித்தான். வெறும் உடலோடு உடல் சேருகிற காதல் அல்ல, உள்ளத்தோடு உள்ளம் ஒன்றுகிற காதல். அதனால்தான் பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே. மத்தவெல்லாம் புதையலை தேடின்னு இருக்காம்மா, நீ தானே இதயம் தேடுகிற என் உயிர். இந்த காதலை பத்தி சொன்னோம். இந்த மானிடர் காதல் எல்லாம் ஒரு மரணத்தில் மாறிவிடும், இந்த மலர்களின் வாசமெல்லாம் ஒரு மாலைக்குள் வாடிவிடும், நம் காதலின் தீபம் மட்டும் எந்த நாளிலும் கூட வரும், ஓராயிரம் பார்வையிலே. இந்த மானிடர் காதல் எல்லாம் ஒரு மரணத்தில் மாறிவிடும். அழியிற காதலையா சொன்னா, உடலோடு உடல் கட்டிப்பிடிக்கிற காதலையா கண்ணதாசன் சொன்னா, உள்ளத்தோடு உள்ளம் ஒன்றுகிற தெய்வீக காதல். தெய்வீக காதல் அது மானிட காதல் அன்று, அது அல்ல, அது அல்ல. ஆக இது சாதாரண காதல் அல்ல. ஆனா அந்த காதலிலே எல்லாத்தையும் வர்ணிச்சான் கண்ணதாசன். ஆனா மற்றவங்க பாடின காதலுக்கும் கண்ணதாசன் காதலுக்கு நான் சொன்ன வெரைட்டி இருக்கு, ரசம் இருக்கு, சுவை இருக்கு, கற்பனை அழகு இருக்கு. என்ன சொன்னா, ஒரு பெண்ணினுடைய பாட்டு, காதலியினுடைய பாட்டு எப்படி இருக்கும்னா, கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனியாக்கும் தன் ஒரு வாசகம், உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வதுந்தன் இடையல்லவா, மின்னல் இடையல்லவா, கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லேன்னு சொன்னா பாருங்க, இவன் கொண்டு வந்து வைக்கிறான் பாருங்க, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா. கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா, அம்பிகாபதி அணைத்த அமராவதி மங்கை அமராவதி, சென்ற பின்பு பாவலர்க்கு நீயே கதி என்றும் நீயே கதி. என்ன சேஸ்ட் லாங்குவேஜ்! ஒரு ஆபாசம் உண்டா? ஒரு அசிங்கம் உண்டா? ஒரு விரசம் உண்டா? என்ன சொல்றான்? கம்பன் கண்ட சீதை உன் தாய் அல்லவா? சீதைக்கு மக பிறக்கல, இவளை மகளாக்குறான். காளிதாசனுடைய சகுந்தலைக்கு அம்மாவாக்குறான். என்ன கௌரவப்பட்ட காதல் பாருங்க. ஆமா, இவன் விளையாடுறா சார் காதலி. தென்னை மரத்தோப்பாக தேவார பாட்டாக. என்ன சார், புன்னை மரம் பூச்சொரிய சின்னவளை நீயாடு, கண்டு கண்டு நானாட. திருவாசக வரிய கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து வைக்கிறான் பாத்துங்க. கட்டோடு குழலாட ஆட ஆட, கண்ணிந்த மீனாட ஆட ஆட. என்ன ரிதம், என்ன அழகு! முத்தணி கொங்கைகள் ஆட ஆட, மொய்குழல் வண்டினம் ஆட ஆட, சித்தம் சிவனோடு ஆட ஆட. திருவாசகம் தெரியாதவாளுக்கு கட்டோடு குழலாட ஆட, கண்ணன் மீனாட ஆட, அங்கங்க எடுத்து நான் தப்பு இல்ல. முந்தின கவிஞன் தோளில் அடுத்தவன் நின்று பாடுறது தப்பு இல்ல. அதனாலதான் சொன்னேன், கண்ணதாசனுடைய காதல்ல வெரைட்டிய பாக்குறோம். காதல்ல என்னமோ ஜோடி சேர்ந்த காதலை தான் பேசுறான்னு நினைக்காதீங்க. பிரிஞ்சிருக்கிற ஏக்கத்தை அவன் மாதிரி பாட யாராலையும் முடியாது. இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாட ஒன்று, மறந்து வாழ ஒன்று. அது மட்டும் இல்ல, பெண்ணு ஏங்குறா தெரியுமா? நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா. என்ன ஏக்கம் சார்! சாதாரண சொற்கள் தான் அது. கவிஞன் வாயில வரும்போது மந்திர ஜாலமா மகுடி ஊதுது சார்.
எனக்கு நினைக்க தெரிந்த மனமேன்னு சொல்ல தெரியாதா? தெரியும். அது கவிஞன் வாயில வரும்போதுதான் சார் பழக தெரிந்த உயிரே, நான் உடம்பேன்னு சொல்லல, பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாது. இத கேட்ட உடனே காதல் ஏக்கம் படைச்சவனும் படைக்காதவனும் அழுவான் சார். கொதிக்க தெரிந்த நிலவே உனக்கு குளிர தெரியாதா? என்ன சார் இது? நிலவு கொதிக்கும் காதல்ல பிரிஞ்சிருந்தான்னு சந்திர உபாலம்பனம்னு வடமொழிக்காரன், திங்களை பழித்தல்னு தமிழ் மொழிக்காரன், அத்தனை பேரும் காலகாலமா தான் சார் பாடினா. கொதிக்க தெரிந்த நிலவே உனக்கு குளிர தெரியாதான்னு அழும்போது நம்மளையும் சேர்த்து அழ வைக்கிறான்ல சார். தேரோடும் வாழ்வில் என்று ஓடோடி வந்த என்னை போராட விட்டானடி, கண்ணில் நீரோட விட்டானடி. இது ஒரு பிரிவுக்காக. என்ன சார் தேரோடு வாழ்வுல நினைச்சு வந்தானாம், அவளை போராட விட்டுட்டானா, கண்ணுல நீரோட விட்டுட்டானா. சொல்ல ஓடுது சார், நம்ம கற்பனை அதை விட ஓடுது. காதல்ல துள்ளலையும் பாடினா, எள்ளலையும் பாடினா, அழுகையும் பாடினா, பிரிவினுடைய ஏக்கத்தினுடைய உச்சத்தையும் பாடினா. அதான் காதல்ல பல டைமென்ஷன்ஸ். 3 டைமென்ஷன் பிக்சர்ல கூட 3 நிமிஷம் தான் பார்ப்போம். கண்ணதாசன்கிற கவிஞர்ல பல டைமென்ஷனை பார்க்கிறோம். யாரு எட்டாவதெல்லாம் எட்டுறான். கண்களில் நீலம் விளைத்தவளோ அதை கடலினில் கொண்டு கரைத்தவளோ, பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ. இது எங்க வந்தது? கம்பன் தான். ஏன் தெரியுமா? பெண் பிறந்தேனுக்கு இது என்றால் என்படும் பிறருக்குன்னு. பொண்ணா பிறந்த எனக்கே இப்படி இருக்கே, இவளை பார்த்தான்னா பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ, அவள் செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், பைங்கனி இதழின் பழரசம் தருவாள், பருகிடு தலை குனிவாள். இந்த பாருங்க, நம்ம சொன்னாங்கல்ல, இதையே இன்னொரு காதல் பாட்டு. நீல நிறம் வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம், காரணம் ஏன் கண்ணே உன் கண்ணோ நீல நிறம். ஒண்ணுக்கா சார், வானுக்கு கடலுக்கும் உன் கண்ணுல இருந்துதான் நீல நிறம் வந்ததோ? எப்படி கற்பனை பாருங்க, என்ன உச்சத்துல போய் நிக்கிறான் பாருங்க. இந்த கற்பனை சிறகடித்து பறக்கும் போதுதான் தேன் தேன் பாடினா, வண்ணம் வண்ணம் பாடினா, அத்திக்காய் தான் கூட தனிப்பாட்டுல இருக்கும்பீங்க. கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா, இதுல 10 தான் வந்ததுன்னா இவன் 36 தான் போடுறானே. அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேன் அடிதான் கவிதை. அதுக்கப்புறம் சொல்லக்கூடாது. இப்ப பாடுற பாருங்க, கட்டிக்கவா ஒட்டிக்கவா கொல்றா சார். விரசமான.
சொல்றாங்க. வார்த்தையை கேட்டா எரிச்ச வருது. காதலா தெரியல, காம விகாரமா தெரியுது. மாசி மாசம் ஆளான பொண்ணு மாம எனக்கு தானே. என்ன சார்? அப்புறம் பங்குனி மாசம் ஆளான பொண்ணு பாட்டது சார். அது வேற. இப்ப எல்லாம் அடி ரக்கமா கையத்தட்டு தடு. அப்புறம் எங்க மாணவி பாரதி ராஜா வந்தார் கல்லூரிக்கு. நான் ஆளான தாமரை 6 நாளாக தூங்கலனா பல்ல உடைச்சு கீழே தள்ளு அவளை. இவன் ஆளான தாமரையா? தாமரை எங்க சார் ஆளாறுது? 6 நாளா தூங்கலையா? kannadasan சொன்னார், 82 வயது வந்தால் கண்ணுறக்கம் இல்லையடி. 82 வயது வந்தால் கண்ணுறக்கம் இல்லை, உனக்கு காதல் வந்துடும். பருவம் வந்ததால் ஆசை வந்ததா? பூ உறங்குது பொழுது உறங்குது பாடினார். நான் உறங்கவில்லைனார். காட்டில் மரம் உறங்கும், கழனியில் நெல் உறங்கும், காதல் இருவருக்கும் கண்ணுறங்காது, காதலன் பிரிந்து விட்டால் பெண் உறங்காது. சரி, இப்படி பாடுகிற kannadasan காதலனுடைய எல்லா உயரத்தையும் எல்லா அகலத்தையும் எல்லா நீளத்தையும் எல்லா பரிணாமத்தையும் எல்லா நிலைகளையும் பாடின kannadasan தத்துவத்துக்குள்ள வரும்போது தன்னையே மறக்கிறார்.